டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் தென்குடாவில் குடியிருப்புகளை சுற்றி 6 நாட்களாக வடியாமல் மழைநீருடன் கழிவுநீரும் சேர்ந்து தேங்கி நிற்கிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதோடு தோல் வியாதி ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தேங்கியிருக்கும் நீரை அப்புறப்படுத்துவதோடு மருத்துவ முகாம் நடத்தவும் அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
மழை தண்ணி வந்துருச்சுப்பா. ஒரு மாசமாக தண்ணி கிடக்குது. மழை பெஞ்சு எங்களுக்கு என்ன பிள்ளைய ஸ்கூலுக்கு போக முடியலை. முடியாதவங்கள வச்சுட்ருக்கோம், பச்சை பிள்ளைகளையும் வச்சுட்ருக்கோம். இங்கிட்டு வந்து யாரும் பார்க்கவும் இல்லை. எங்களுக்கு சாப்பாடு செய்கிறது கூட சமையக்கட்டு பூரா எல்லாமே தண்ணியாக இருக்குது. பாத்திரம் பூரா மிதந்து மிதந்து போகுது. ஸ்கூல் பிள்ளைய புக்கும் மிதந்து மிதந்து போயிருச்சு. பிள்ளைய ஸ்கூலுக்கும் போக முடியலை. எங்களுக்கு எங்கிட்டும் வெளியே போய் வேலைக்கு போகவும் முடியலை. இடுப்பளவில் எங்களுக்கு தண்ணி கிடக்கு. ஏன்னா எந்த இதுலையும் இருந்தும் யாருமே வந்து இதை பார்வையிடலை. எது எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை. ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணாலும் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ எங்களுக்கு வந்து தண்ணியை எடுத்து விட்டு இது பண்ணாங்கன்னா கூட போதும். இப்போ ரொம்ப சாப்பாட்டுக்கு புள்ள குட்டிகளை வச்சுட்டு எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இந்த ராமேஸ்வரம் தென்குடா கிராமம், உதயம் பாலிடெக்னிக் பின்னால் உள்ள கிராமத்தில் இப்போவே இப்போ லாஸ்ட் நாளாக பெஞ்ச 3 நாளாக பெஞ்ச மழையில் இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்போ இதுக்கு மேலே புயல் மழை வேறு சொல்லியிருக்காங்க, இன்னும் மழை பெய்யும் அப்படின்னு கேள்விப்படுறோம். இப்போ இந்த மழையே வந்து மக்கள் ஒன்றும் தாங்க முடியலை. எல்லாம் தண்ணிக்குள்ளேயும் சமைக்க வழி இல்லாமையும் இருக்கிறாங்க. இனிமேலும் மழை பெஞ்சது அப்படின்னா வந்து இது என்ன பண்ணுறதுனே தெரில. மக்கள் ரொம்ப அவதிக்குள்ளாகிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு தண்ணியை வெளியேற்றி கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஏதாவது ஒரு முடிவு பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு.
இது தண்ணி எத்தனை நாளாக நிற்கிது?
தண்ணி வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கு.
இது வரையிலும் வேறு யாரும் வந்து பார்த்துருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி யாரும் வந்து பார்க்கல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.